எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் நேற்று பார்த்த சிக்கனம் பகுதியிலேருந்து வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் தலை மாணாக்கர் பெயர் யா- யாது அப்படின்னா ராசகோபாலன். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் தலை மாணாக்கர் பெயர் என்ன அப்படின்னா ராசகோபாலன். அடுத்து கவிஞர் சுரதா அவர்களின் எந்த நூலானது தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசை பெற்றதுன்னா தேன்மலை. கவிஞர் சுரதா அவர்களின் எந்த நூலானது தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசை பெற்றது? தேன்மலை. அடுத்து தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார்னா சுரதா. தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார் அப்படின்னா சுரதா. அடுத்து கவிஞர் சுரதா அவர்கள் பிறந்த ஊர் எதுனா பழையனூர். கவிஞர் சுரதா அவர்கள் பிறந்த ஊர் வந்து பழையனூர். அடுத்து கவிஞர் சுரதாவின் தேன்மலை நூல் எந்த வருடம் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கவிஞர் சுரதாவின் தேன்மலை நூல் எந்த வருடம் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய நூல் முதல் நூல் எது? சாவின் முத்தம். கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய முதல் நூல் எது அப்படின்னா சாவின் முத்தம். அடுத்து கவிஞர் சுரதா அவர்கள் யாரிடம் இலக்கணங்களை பயின்றார்? சீர்காழி அருணாச்சல தேசிகர். கவிஞர் சுரதா அவர்கள் யாரிடம் இலக்கணங்களை பயின்றார் அப்படின்னா சீர்காழி அருணாச்சல தேசிகர். அடுத்து சட்டத்திட்டம் இலக்கண குறிப்பு வந்து உம்மை தொகை. சட்டத்திட்டம் இலக்கண குறிப்பு உம்மை தொகை. நீரூற்று இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. நீரூற்று இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து தந்தை பெரியார் கலைவாணர் முன்னிலையில் நடைபெற்ற பாவேந்தரின் புரட்சிக்கவி நாடகத்தில் அமைச்சர் வேடத்தில் நடித்தவர் யாருன்னா சுரதா. தந்தை பெரியார் கலைவாணர் முன்னிலையில் நடைபெற்ற பாவேந்தரின் புரட்சிக்கவி பா நாடகத்தில் அமைச்சர் வேடத்தில் நடித்தவர் யாருன்னா சுரதா. அடுத்து செட்டு என்பதன் பொருள் என்னென்னா வாழ்க்கை. செட்டு என்பதன் பொருள் வந்து வாழ்க்கை. தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயன்படும். குரூப் டூ குரூப் டூ எழுத போகிற எல்லா எல்லாருக்குமே இது பயன்படும் நம்ப நம்புகிறேன். நாளைக்கு தொடர்ச்சியாக ப்ளஸ் டூ செயல் பகுதியில் மனித நேயம்லேருந்து வினாடை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வர்ற ஐடிங்க சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.